நாட்களே சில குறிப்புக்காக ஜெபிக்க வந்திருக்கிறேன். ஜெப குறிப்பை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்களும் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் இல்லை ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபம் பண்ணீங்களான்னு தெரியல, ஜெபம் பண்ணுங்க. நம்ம தேசத்துக்காக நம்ம ஜெபிக்கணும், எல்லா மக்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். நம்ம வந்து எல்லார் கையிலையுமே செல்லு இருக்குது. செல்லில் உலகத்தில் வந்து என்னென்ன நடக்குங்கிறத கூட நம்ம செல்லில் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாரும் மக்கள் எப்படி இருக்காங்க, உலக மக்கள் எப்படி இருக்காங்க, கிறிஸ்தவங்க எப்படி இருக்காங்க, ஊழியக்காரங்க எப்படி இருக்காங்க, எல்லாமே செல்லில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் எல்லாத்துக்கும் நீங்கள் ஜெபிக்கணும். அதனால் ஒவ்வொரு கிறிஸ்தவங்களுக்கும் நம்ம மேலே விழுந்த கடமை ஜெபிக்கணும் அப்படிதான். அதான் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, சரியா? நான் ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திர ஆண்டவரே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறே சப்பா, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிகள் மத்தியில் வாசிக்கிற தேவனே ஸ்தோத்திரப்பா. அப்பா அந்த ஜெப வேலைக்காக நன்றி செலுத்தினேன் சப்பா. அந்த வேலையை கர்த்தருடைய பக்கத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறையா, ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த ஜெப வேலையை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறதுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த ஜெப வேலையை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த எடுக்கிற ஜெப விண்ணப்பங்களை நீர் ஆசீர்வதி தரும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் தகப்பனே. வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறையா. வாலிப பிள்ளைகளை தேவகத்தை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறையா. வாலிபர்களை நீர் பரிசுத்தப்படுத்த முடியா ஜெபிக்கிறையா. வாலிபர்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளை ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறையா. உங்க கருத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, நீர் பரிசுத்தப்படுத்துங்கய்யா. நீர் தான் பரிசுத்தப்படுத்த முடியும் ராஜா. வாலிபர்களை நீர் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, வாலிபர்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, வாலிபர்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. சர்வல தேவனே, ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கர்த்தருடைய ஒப்பு கொடுக்குறையா. பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்கிறான்னு ஜெபிக்கிறப்பா. பரிசுத்தப்படுத்தி ரட்சிங்க ஏசப்பா. வாலிப பிள்ளைகளை ரட்சித்து தாங்க ஏசப்பா. வாலிப சகோதரிகளை ரட்சிங்க ஏசப்பா. சகோதர சகோதரி ரட்சிங்கப்பா. சிறு பிள்ளைகளை ரட்சிங்கப்பா. முதியோர்களை ரட்சிங்க ஏசப்பா. உடைய கரத்தில் வைக்கிற தகப்பனே, கர்த்தருடைய பொறுப்பேற்றவர்களை ரட்சிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஊழியம் செய்றவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் கர்த்தர் பரிசுத்தப்படுத்த முடியா ஜெபிக்கிறையா. பரிசுத்தப்படுத்தி ரட்சிங்க ஏசப்பா. ஊழியம் செய்றவங்களை பரிசுத்தப்படுத்தி ரட்சிங்க ஏசப்பா. சர்வல தேவனே, ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறையா. பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியம் செய்றவங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க தகப்பனே. ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க தகப்பனே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உடைய பிள்ளைகள் பரிசுத்தமாக்கப்படணும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உடைய பிள்ளைகள் ஆண்டவரை ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரை. ஊழியத்தை உற்சாகமா செய்ய நீர் கிருபை கொடுங்கப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு விரோதமா எவ்வளவோ பிரச்சனைகளப்பா கர்த்தாவே, இந்த பிரச்சனைகள்லாம் முற்றிலுமா நீர் அழித்து அப்புறப்படுத்துங்க சுவாமி. ஊழியம் செய்கிறவங்க உமக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்க கிருபை செய்யுங்கப்பா. உமக்கு பயந்து ஊழியம் செய்ய கிருபை செய்யுங்கப்பா. பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எண்ணத்தை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, சிந்தனையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறியா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும் இயேசு நான் ஜெபிக்கிறியா. எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. தோரிஷாக தீரி மக்க தர பரி சல பரி கல பொறுக்க தர பரி சல பரி கவா. தோரிஷாக தீரி மக்க தர பரி சல பரி கவா. பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியஞ்சிற பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. ஒரு எழுப்புதல் அக்கினியை போடும் ஆண்டவரே. ஊழியஞ்சிற பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ரட்சிப்பினால் அலங்கரிங்கப்பா. ரட்சிப்பின் வஸ்திரங்களை இழந்து விடாதபடி கர்த்தர் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறையா. கர்த்தருடைய கரம் பொறுப்படும்படியா ஜெபிக்கிற. ரட்சிப்பின் வஸ்திரங்களை பிள்ளைகள் இழந்து விடக்கூடாதப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்படுக்கிட்டு இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற தகப்பனே, ஒவ்வொருவரையும் ரட்சிங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் ரட்சிங்க ஏசப்பா. ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஊழியஞ்சிற பிள்ளை குடும்பங்களெல்லாம் ரட்சிங்க ஏசப்பா. அபிஷேகம் பண்ணுங்கப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்படுக்கட்டியா. ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியஞ்சிற பிள்ளைகளுக்கு சமாதானம் இருக்கட்டியா, சந்தோஷம் இருக்கட்டியா. கர்த்தருடைய கரம் அவர்களை பரிசுத்தப்படுத்த ஜெபிக்கிறியா. பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்க ஐயா. தோரிஷாக்க தீரி மக்க தரபரி சலபரி கல பொறுக்க தரபரி சலபரி கமா. ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்த முடியா ஜெபிக்கிறேன். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க, ஆசீர்வதிங்கப்பா. ஒளிஞ்சிற எல்லாத்தையும் நீ பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஒளிஞ்சிருக்க குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஒளிஞ்சிருக்க குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஒளிஞ்சிருக்க குடும்பங்களை நீர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. தோரிஷாக்க தீரி மக்க தரபரி கமா. தோரிஷாக்க தீரி மக்க தரபரி சலபரி கல பருக்க தரபரி சலபரி கமா. புள்ளி மத்தியில் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கிறது தகப்பனே ஆண்டவரை. ஒளிச்சிற பிள்ளைகள் மத்தியில் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கிறதையா. அவங்களை கொண்டு நீ பயன்படுத்துற எல்லா இடத்துலையும் வல்லமை வெளிப்படுத்துறையா. வெளிப்படுத்துங்க ஆண்டவரே, வெளிப்படுத்துங்க ஐயா. கர்த்தருடைய கரம் பொறுப்படுக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேனப்பா. ஆசீர்வதிங்கப்பா. விசுவாச குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறியா. எல்லா விசுவாச குடும்பத்தையும் கர்த்தருடைய ஒப்பு கொடுக்குறியா. விசுவாச குடும்பங்களெல்லாம் பரிசுத்தப்படுத்தி ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து பெருகட்டியா. கர்த்தருடைய கரம் பொறுப்படுத்த ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருடைய கர்த்தாவே, உம்முடைய ஸ்தோத்திர தகப்பனே, உம்முடைய ஊழியத்தின் பிள்ளைகள் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உமக்காக ஆத்தும பாரம் நிறைந்தவர்களாக கிருபை செய்யுங்க தகப்பனே, ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தையும் பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஆண்டவரே, தூரி சக்கர வரி கபா. ஒவ்வொரு குடும்பத்தையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு கிறிஸ்தவ மத்தியிலையும் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கிறியா. ஒவ்வொரு கிறிஸ்தவ மத்தியிலே இயேசுவின் நாமத்தினால ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் கிரியை வல்லம் வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கிறப்பா. ஆசீர்வதியும் ஆண்டவரே. தோரி ஷாக்கா தேரி மக்க தர பரி சல பரி கபா.
தோரு ஷாக்கா தீரி மக்க தர பரி சல பரி கல பொருக்க தர பரி சல பரி கவா. தோரு ஷாக்கா தீரி மக்க தர பரி சல பரி கல பொருக்க தர பரி கவா. தோரு ஷாக்கா தீரி மக்க தர பரி சல பரி கலபா. தோரு ஷாக்கா தீரி மக்க தர பரி சல பரி கல பொரு தர பரி கவா. ஆண்டவரே சோத்திர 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 தகப்பனே, ஒளிஞ்சிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் குறை சொல்கிற மக்களெல்லாம் ரட்சித்து தாங்க ஏசப்பா. ஒளிஞ்சிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் குறை சொல்லி அலைகிற ஒவ்வொருவரையும் ஏசப்பாடைய கருத்து ஒப்பு கொடுக்குறப்பா. அவங்களை ரட்சிங்க ஏசப்பா, அவங்களை ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா. கர்த்தர் அவங்களை ரட்சித்து தர முடியாது ஜெபிக்கிற ஒளிஞ்சிற பிள்ளைகள் மத்தியில் ஒரு எழுப்பாண்டவரே சோத்திரப்பா. குறை சொல்லுகிற மக்கள்லாம் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படுறியா. இப்படி ஒளிந்து செய்கிற பிள்ளைகள் விரோதமாய் குறை சொல்லி அலைகிற ஒவ்வொரு மக்களையும் என் கர்த்தர் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. நீங்க ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க. கர்த்தருடைய கரம் பொறுப்படுறது ஆசீர்வதிங்கப்பா. ஏசு நன்றி ஜெபிக்கிறாங்க தகப்பனே. ஆமையா ஒளிஞ்சிற பிள்ளைகள் குடும்பத்தெல்லாம் ரட்சிங்க ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. எல்லா கிறிஸ்தவ குடும்பத்துல இருக்க மக்களெல்லாம் ரட்சிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறப்பா. சோத்திரப்பா. கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை நீ கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. மிஷினரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. மிஷினரி ஸ்தாபனங்களை ஆசீர்வதிங்கப்பா. பணித்தலங்களை ஆசீர்வதிங்கப்பா. உடைய பிள்ளைகள் போக்குவரத்தெல்லாம் பாதுகாத்துக்கோங்க ஏசப்பா. உடைய பிள்ளைகள் கொடுக்கப்பட்ட ஊழியத்தை உற்சாகமா செய்ய கிருபை செய்யுங்கப்பா. மிஷினரிகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மிஷினரிகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மிஷினரிகளை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க தேவை என்ன தேவையோ தேவையெல்லாம் சந்திச்சு கொடுங்க ஏசப்பா. தேவையெல்லாம் சந்திச்சு கொடுங்கப்பா. போக்குவரத்து எல்லாம் உங்களை பாதுகாத்து கொடுங்க ஏசப்பா. உங்களுடைய கரம் ஆசீர்வதிக்கட்டுப்பா. போக்குவரத்துல கரெக்டாக பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. கரடு முரடான இடங்கள்ல ஒளிஞ்சிறாங்க தகப்பனே. காடு மத்தியில ஒளிஞ்சிறாங்க தகப்பனே. விஷ கிருமிகள் இருக்கிற இடத்துல ஒளிஞ்சிறாங்க தகப்பனே. மிருகங்கள் இருக்கிற இடத்துல ஒளிஞ்சிறாங்கப்பா. எல்லா இடத்துலையும் தகப்பனே அவைகளை விலக்கி உடைய பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதி முறையா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருடைய கரம் அதிசயங்களை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. தடைகளை நீக்கி கொடுங்க, மகிமைப்படுங்க. எல்லா துதி கனமுமே கர்த்தருக்கு செலுத்துறேன் ஐயா. சோத்திரப்பா, சோத்திரப்பா, சோத்திரப்பா. விக்கிரங்களுக்கு அடிமைப்பட்ட மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். விக்கிரத்துக்கு அடிமைப்பட்டு நடக்கிற மக்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா. விக்கிரத்துக்கு அடிமைப்பட்ட மக்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா. விக்கிரத்தின் முடியில சிக்கி கிடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பா கருத்துல வைக்கிறையா. கர்த்தர்களை ரட்சித்து உங்க பிள்ளைகளா நீ மாற்று மாட்டவர் அப்படியே கர்த்தர் கிருபை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. சோத்திரம் தகப்பனே, இந்த ஆர்த்தி குடும்பத்துக்காக நான் ஜெபிக்கிறேன் யா தகப்பனே. ஆர்த்தி ஆண்டவரே ஜெய ஜெய தகப்பனே. ரவிக்கா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ரவி மோகனுக்கா ஜெபிக்கிறேன்ப்பா. ஆர்த்தி ரவி மோகனை தேவகர் ஏசப்பா. அழகான அருமையான குடும்பங்களப்பா. கர்த்தாவே சூறாவளி மாறி தகப்பனே அந்த வீடுகளை போட்டு தகப்பனே சில காற்றுகள் தகப்பனே அந்த பிள்ளைகளுடைய குடும்பத்தை கலைச்சி போட்டு தகப்பனே அந்த கர்த்தாவே அந்த காரியத்தை உங்களுடைய கருத்துல ஒப்பு கொடுக்குறையா. அது புறஜாதி மக்களா இருந்தாலும் எல்லா மக்களுக்கும் நிதானப்பா தகப்பன் சொன்னீங்க ஏசப்பா. அந்த குடும்பம் உம்மை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கட்டும் ஐயா, உம்மை நோக்கி பார்க்க வைங்கப்பா. ஆர்த்தி குடும்பங்கள் ரட்சிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். அந்த குடும்பத்தை கர்த்தர் இறங்கி கிரியை செய்யுங்கப்பா. அந்த மகன் தகப்பனே ஆர்த்தி தகப்பனே தன் மனைவி பிள்ளைகளை தேடி வர கிருபை செய்யுங்கப்பா. அந்த ஞாபகத்தை நீ கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். அப்படிப்பட்ட எண்ணங்களை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். தன் மனைவியை குறித்து தகப்பனே தன் பிள்ளைகளை குறித்து என்ன தன் மகனுக்கு நீ கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன்ப்பா. கர்த்தர் கொடுத்து தன் மனைவியோடு இணைந்து வாழ நீ உதவி செய்யுங்க. அப்படி கருத்துல ஒப்புக்கிறேன். மனைவி பிள்ளைகளோடு உன் வாழ கிருபை செய்யுங்கப்பா. உடைய கரம் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதி இயேசுவை ஜெபிக்கிறையா. பெரிய ஆவியில கட்டி ஜெபிக்கிறேன். நான் அந்த பிள்ளைகளுடைய குடும்பத்தை காணுகிறேன். பிரிவினை ஆவியை கட்டி ஜெபிக்கிறேன். அந்த கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் அந்த கிரியில எரிஞ்சு படட்டு எரிஞ்சு படட்டு எரிஞ்சு படட்டு எரியும். இயேசுவின் அந்த எரிஞ்சு போட்டாக்க ஜெபிக்கிறேன். சாத்தானுடைய கோட்டையில அந்த ஒரு மூலமாக ஜெபிக்கிறேன். பிரிவினை கொண்டு வர பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் கட்டி ஜெபிக்கிறேன். அந்த கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கிரியில கட்டி ஜெபிக்கிறையா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உடைய கரம் அதிசயங்கள் செய் அதிசயங்கள் செய்யுதுப்பா. ஜெபிக்கிற மக்களை எழுப்புங்க தகப்பனே. ஜெபிக்கிற மக்களை எழுப்புங்க தகப்பனே. ஆண்டவரே வீடு தோறும் பிள்ளைகள் ஜெபிக்கட்டும் தகப்பனே. ஜெபிக்கட்டும் ஏன் கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. வீடுகள் தோறும் பிள்ளைகள் கூடி கூடி ஜெபிக்கட்டும் ஏன் கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. மந்த புத்தி உள்ளவர்களா இருக்காத காத்துக்கிடுங்க ஏசப்பா. மந்த புத்தி உள்ளவர்களா இருக்காத கர்த்தாவே ஆண்டவரே உமக்கு தகப்பனே ஜெப ஊழியமாக செய்யட்டும் தகப்பனே. ஆசீர்வதிங்க தகப்பனே. வீடுகள் இருந்தாலும் தகப்பனே ரெண்டு பேர் மூணு பேர் கூடி கூடி ஜெபிக்கட்டும்பா. எல்லா பகுதியிலும் அப்படிப்பட்ட ஜெபாவை ஊற்றுமாண்டவரே, ஜபாவியை ஊற்றுமாண்டவரே, ஜபாவியை ஊற்றுமாப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து நடக்க முடியாது நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவை நாம் ஜெபிக்கிறேன். தோரிஷக தீரி மக்கத்தார பரி சல பரி கபா. தோரிஷக தீரி மக்கத்தார பரி சல பரி கலபரு தர பரி கபா. தோரிஷக தீரி மக்கத்தார பரி சல பரி கலபரு கத்தார பரி சல பரி கபா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே. ஆமென். கர்த்தர் ஜெபங்களை தந்த தேவனுக்கு கோடி நன்றிப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க, வழிபடுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே. ஆமென். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஊழியர் எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஊழியர் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரிகளை ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களையும் ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா. விக்கிரகங்களை கட்டி மட்டும் மக்களை ரட்சித்து தாங்கப்பா. நீ ரட்சித்தர கருத்து போய் ஸ்தோத்திரப்பா. வாலிபர்களை எல்லாம் ரட்சிக்க நன்றிப்பா. வாலிப பிள்ளைங்களெல்லாம் ரட்சித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த மாற்றக்காக நன்றிப்பா. கர்த்தர் தொடர்ந்து பொறுப்படுத்தி நடத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு ஜெயத்தை தீர் கோடி ஸ்தோத்திரப்பா. எங்க ஜெபத்தை கேட்கிறீர் ஐயா, ஜெயம் தருகிறீர் ஐயா. உமக்கு நன்றி செலுத்துறையா, நன்றி செலுத்துறையா, நன்றி செலுத்துறையா. ஆண்டவரே, ஏராளமான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்பட்டு மந்தைக்கு வரட்டும்பா, மந்தைக்கு வரட்டியா, உங்க மந்தைக்கு வரட்டியா. கர்த்தருடைய புகழ் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு சாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், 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 ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.